K S Cattle Farm channel நண்பர்களான வணக்கம்ங்க. நாலு பத் பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சோ குவாலிட்டியான காலக்கண்ணுங்க, சோ குவாலிட்டியான மயிலை கிடாரி வந்திருக்குதுங்க. அதுபோக வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பல் நாலு பல்லில் ஒரு ஜெட் பிளாக்கில் வரக்கூடிய காரி காளைங்க. வீடியோ பதிவு முழுமையாக பார்த்தீங்கன்னா என்ன விவரம் சொல்கிறோம், என்ன விவரங்கள் சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக தெரிஞ்சுக்கலாமுங்க. நம்ம இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம், காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. இன்னொரு ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா கரூர்லேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் வந்தீங்கன்னா காப்பரமத்தி அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. ரெண்டு இடத்துலையுமே மாடுகள் கன்றுகள் நிறையா இருக்கும். நீங்கள் வந்து காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் ஆறு மணி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வெளிச்சத்தில் இருக்கும்போது நீங்கள் வந்தீங்கன்னா எந்த மாடு எந்த கன்று பிடிச்சிருக்குன்னு பார்த்து தெளிவுபடி எடுத்துக்கலாமுங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக விற்பனை பதிவில் பார்த்துட்டு இருக்கிறதுங்க. இரண்டு நா பல்லுங்க, சோ குவாலிட்டியான கிடாரி, மயில கிடாரி, அதாவது நூற்றில் ஒரு கிடாரின்னு சொல்லக்கூடிய கிடாரிங்க. கால் கருப்பு வந்து பார்த்திங்கன்னா முனத்தாங்கல் கீழேருந்து மேலே வரைக்கும் நல்ல கட்டுவிடாத கால் கருப்பு, அருந்தாடைங்க, ரட்டத்தமிழ் அமைப்பு, நல்ல கால முகத்தில் இருக்கக்கூடிய நல்ல குவாலிட்டியான முகம்ங்க. கொம்பு தலை டாப்பான கொம்பு தலையில் இருக்கக்கூடிய கிடாரிங்க. நல்ல மயில கிடாரி, சுழி சுத்தமான கிடாரி. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சினை நிலவரம் அப்படிங்கிறது ஒம்பது மாதம் சினைங்க. இன்னொரு ஒரு வாரம் டு பத்து நாளில் கன்று போட்டுக்கும். ஆண்கள் பெண்கள் நல்லா பிடிச்சிக்கலாமுங்க, பழகிக்கலாம். ரொம்ப சாதுவான குணத்தில் இருக்கக்கூடிய கிடாரிங்க. கறவைக்கு உதைக்கும் அப்படிங்கிறத ஒரு அச்சம் இல்லாமல் ஒரு மாடு தலையத்தில் வாங்கி வளர்த்தோன்னு நினைக்கிறவங்க இந்த கிடாரியை தேர்வு செய்யலாங்க. நல்ல கருமூஞ்சிங்க, கற்கா மேலையில் சோ குவாலிட்டியான கிடாரி, அருந்தாடையில் மடிகாம்பு சுத்தத்தில் தெளிவான கிடாரிங்க. உடம்பு கைகள் ஊக்கம், பின்மாடு, மற்றபடி கொம்பு தலையில் கண்ணாமூலியில் நல்ல நெட் நீளத்தில் சுழி சுத்தமாக இருக்கக்கூடிய கிடாரிங்க. பல்லு ரெண்டுங்க, ஒம்பது மாதம் சினை. இன்னொரு ஒரு வாரம் டு பத்து நாளில் வந்து கன்று போட்டுக்குங்க. கன்று போடக்கூடிய டைம் அப்படிங்கிறது ஒரு வாரம்ங்க. அதிகபட்சம் வந்து பார்த்திங்கன்னா பத்து நாளுக்குள்ளே போட்டுக்கும். நல்ல நெட்டு, நல்ல உயரம்ங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு கிடாரி, மயில கிடாரி, எல்லா லட்சணமும் உள்ள கிடாரி, சோ குவாலிட்டியான கிடாரிங்க, மயில கிடாரி, கருக்கா மயிலில் வரக்கூடிய கிடாரிங்க. ரொம்ப சாதுவான கிடாரி. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. மாடோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. விலையில் முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துக்கலாம். வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. நல்ல கண்ணாமொழிங்க, நெத்திக்குழி, சிறு நெத்திங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கொம்பு வந்து ரெண்டு நல்லா நேர் கொம்பு, நான் அழகான பழைய வர்க்க டைப்பில் வரக்கூடிய கொம்புங்க. மற்றபடி ரெண்டு ரட்டத்து மண் அமைப்பு, நடுமுதுகு கருவணியில், கால் கருப்பு வந்து பார்த்திங்கன்னா கீழேருந்து மேலே வரைக்கும் பெயிண்டில் அடித்த மாதிரி இருக்குங்க. இந்த மாதிரி கால் கருப்பு அப்படிங்கிறது வந்து நூற்றில் ரெண்டு நாலு மாட்டுக்கு தான் அமையும். நல்ல பழைய வர்க்கமான மாட்டுக்கு பிறந்த தெளிவான மயிலை கிடாரிங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. விற்பனை விலை நிலவரம் அறுபத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்து பார்க்குறவங்களும் தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பார்த்து தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். டெய்லியும் விற்பனை பதிவு போடுறோமுங்க. டெய்லியும் ஒரு அஞ்சுலேருந்து ஒரு எட்டு கால்நடைகள் விற்பனை செஞ்சுட்ருக்கிறோம். டெய்லியும் வந்து பார்த்திங்கன்னா ஜாயிண்ட் வாடகை நூறு சதவீதம் எல்லா ஊர்களுக்கும் பண்ணி கொடுக்குறோம்.
நேரில் வந்து நீங்கள் அட்வான்ஸ் மட்டும் கொடுத்துட்டு போனால் போதுங்க. ஜாயிண்ட் வாடகையில் அனுப்பிச்சி கொடுத்துடலாம். அதே மாதிரி நீங்கள் ஃபோனில் பார்க்குறீங்க, வீடியோவில் பார்க்குறீங்க, மாடுகள் கன்றுகள் பிடிச்சிருக்குது, நீங்கள் அட்வான்ஸ் பண்ணணும், அதாவது புக் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அட்வான்ஸ் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. அதை நீங்கள் ரெகுலராக எடுக்கிற மாதிரி இருந்தாலும் சரி, இல்லை பழைய வாடிக்கையாளர்கள் ரெகுலராக டெய்லியும் ரெண்டு கன்று ஒரு கன்று எடுத்துகிட்டு இருக்கிறவங்க இருந்தாலும் சரி, புதுசாக எடுக்கிறவங்க இருந்தாலும் சரிங்க, நீங்கள் விலை பேசி கன்ஃபார்ம் பண்ணிங்கன்னா அட்வான்ஸ் அப்படிங்கிறது நூறு சதவீதம் பண்ணிக்கிங்க. பண்ணால் தான் நம்ம அடுத்தவங்களுக்கு மாடுகள் கன்றுகள் கொடுத்துருச்சு வித்தாச்சு அப்படின்னு சொல்லி சொல்ல முடியுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் பார்க்கக்கூடிய கன்றுங்க ஒரு பத்து மாதமான சுழி சுத்தமான ரெட்டநாடி உடம்புல ரெட்டத்து அமைப்பில் பின்மாட்டில் வால் சனத்துலைங்க, கொம்பு தலையில் கண்ணாமொழியில் நல்ல உருட்டில் ஹெவி சைஸாக ஒரு காலை வளர்த்தோன்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த கன்று தேர்வு செய்யலாமுங்க. தாடை மட்டும் வந்து பார்த்திங்கன்னா அடித்தாடையில் கொஞ்சம் எச்சா இருக்குங்க. அதே மாதிரி திமிழ் கட்டு உடம்புல பின்மாட்டில் வால் சன்னத்தில் கைகள் ஊக்கத்தில் குழாம்பு சுத்தம் நெட்டு உயரத்துலேங்க முகத்தில் கொம்பு தலையில் எல்லா சுத்தம் இருக்கக்கூடிய கன்றுங்க. இதில் ஒரே ஒரு மைனஸ் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா அடியில் வந்து தாடை லேசாக கனமாக தெரியும். இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா மாடு உங்களுக்கு இந்த பால் தாடை அப்படிங்கிறதுனால உங்களுக்கு பால் மதப்பதம் இருக்கிறதுனால அந்த தாடை வந்து அதிகமாக தெரியுதுங்க. இந்த கன்று வந்து பார்த்திங்கன்னா பூச்சிக்களை பயன்பெறுமானா பூச்சிக்களை கண்டிப்பாக பயன்படாதுங்க. காயடிச்சு காது வாட்டி நல்ல ஒரு மாடு பண்ணி நல்ல ஹெவி சைஸான எருதாக வளர்த்துறவங்களுக்கு இதுக்கு தகுந்த மாதிரி ஜோடியாக ஒரு காலை செலக்ட் பண்ணி வளர்த்துறவங்களுக்கு இந்த காலை வந்து செலக்ட் பண்ணலாமுங்க. பின் மாடு நல்ல ரெட்டநாடியான பின் மாடுங்க. நல்லா தொடையகலம் ரெட்டைக்குண்டி மாடுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி கழுத்து நல்லா ரெட்டை கழுத்துங்க. திமிழ் அமைப்பு ரெட்டை திமிழ் அமைப்பு இருக்குது. உடம்பு வந்து பார்த்திங்கன்னா இப்போவே வந்து உங்களுக்கு நல்ல அகலத்தில் நல்ல படர் நெஞ்சில் இருக்கக்கூடிய கன்றுங்க. நல்ல சட்டம், நடுமுதுகு நெரிசல் இல்லை. இதில் ஒரே மைனஸ் அப்படிங்கிறது தாடை வந்து லேசாக அதிகமாக இருக்க மாதிரி தெரியும். இந்த தாடை வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு பார்க்குறதுக்கு உங்களுக்கு அதிகமாக தெரியுங்க. பின்னாடி வந்து உங்களுக்கு அந்த தாடை வந்து வத்திக்கும். மற்றபடி மாடு நல்ல உருட்டில் ஹெவி சைஸாக பழைய டயர் வண்டி ஏறுதல் மாதிரி பெருமாடாக வரும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த கண்ணை செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாமுங்க. கண்ணுக்கு வயது பத்து மாதம், சுழி சுத்தம்ங்க. ரட்டத்தமிழ் அமைப்பு இருக்கும், ரட்டநாடி உடம்புல இருக்குதுங்க. கண்ணாமொழி தெளிவாக இருக்கும். கொம்புதலையும் வந்து பார்த்திங்கன்னா தரமாக இருக்கக்கூடிய கண்ணுங்க. முகத்துலேயும் கொம்புலையும் வந்து கழிக்காத அளவுக்கு இருக்கக்கூடிய கன்று. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாமுங்க. பத்து மாதமான மயில கன்று, காளை கன்றுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. நல்லா ஹெவி சைஸில் ஹெவி மாடாக வந்து சேரக்கூடிய கன்று. கால் கருப்பும் தெளிவாக இருக்கும். குழாம்பு சுத்தம் எல்லா சுத்தமும் இருக்குங்க. வீடியோ பதிவு முழுமையாக பார்த்துட்டு வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாங்க. மூணாவது விற்பனை பதிவில் பார்த்துருக்கிற மாடு வந்து பார்த்திங்கன்னா நாலு பல்லுங்க. ஜெட் பிளாக்கில் வரக்கூடிய நல்ல காரிக்காலை சுழி சுத்தம் தெளிவாக இருக்குது. நல்ல சிறுங்கடவுங்க, அடிவேறு தொங்கல் இல்லை. மாடு நல்லா ஃபிட்னஸாக இருக்கக்கூடிய மாடு. அதே மாதிரி கொம்பு ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கூடு கொம்பாக வரக்கூடிய அளவுக்கு நல்லா கட்டை மூஞ்சிலாம் ஒரு தொட்டி முகமான்னு சொல்லுவாங்க. தொட்டி முகத்தில் வரக்கூடிய காளைங்க. நெட்டு உயரம் நல்லா பெருவட்டில் இருக்கக்கூடிய காளை. நாலு பல்லுக்கு உண்டான தரம் என்னமோ அந்த தரத்தில் இருக்கும். பின்மாடு வால் சன்னம், பின்மாடு ஏத்தம் எல்லாம் சுத்தமாக இருக்கக்கூடிய கன்றுங்க. தோல் நைஸ் நல்லா தோல் நைஸாக இருக்கக்கூடிய கன்றுங்க. தொட்டி முகத்தில் நல்லா வட்டக்கொம்பு அமைப்பில் மாடு நல்லா பெருவட்டாக வரணும்னா அந்த காளையை செலக்ட் பண்ணி எடுக்கலாமுங்க. காளை வந்து பார்த்திங்கன்னா வளத்தில் வரக்கூடிய காளைங்க, இடத்துல வராது. வண்டி பழக்கம் தெளிவாக இருக்குது. வளத்தில் தெளிவாக வரக்கூடிய காளைங்க. நீங்கள் ஏதாவது கோயில் ஓட்டுக்கு இல்லை மாடு கன்றுகள் பழக்கிறதுக்கு, உழவுக்கு ஏதாவது பழக்கி தெளிவாக ஓட்டுறதுக்கு கன்று மாடு வந்து பார்த்திங்கன்னா தெளிவாக இருக்கும். நாலு பல்லுங்க, சுழி சுத்தம் தெளிவாக இருக்குது. வலது பக்கம் வரக்கூடிய வண்டி பழக்கம் இருக்குதுங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாமுங்க. இதோட விற்பனை விலை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய். விலை அப்படிங்கிறது ரொம்ப கம்மியாக தான் சொல்லியிருக்கிறோம். கேட்குறவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாமுங்க. ரொம்ப தரக்குறைவாக கேட்குறவங்க கூப்பிட வேண்டாம். மாடு பிடிச்சிருந்ததுன்னா, நமக்கு சொல்லக்கூடிய விலை பிடிச்சிருந்தது அப்படின்னா தெளிவாக நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டு நேரில் வந்து பார்த்து எடுக்கிற மாதிரி தான் எடுத்துக்கலாம். காலை வண்டியில் போட்டிங்கன்னா வளத்தில் அருமையாக போகும். வேறு கேரண்டி அப்படிங்கிறது உழவு பழக்கம் அப்படிங்கிறதுல பெருசாக இல்லைங்க. கொண்டு போய் உங்கள் தரத்துக்கு எந்த மாதிரி பழக்க முடியுமோ தாராளமாக நீங்கள் பழக்கலாமுங்க.